இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற 2025-26 இந்த ஃபினான்சியல் இயர்க்கான பட்ஜெட் தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற பிப்ரவரி 1 வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த பட்ஜெட் தாக்கல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்டான குட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சுன்னா மந்த்லி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு பிக்கஸ்டான ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ வரப்போகிற பிப்ரவரி 1 வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் வந்து நடக்க போகுது. இந்த பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருக்கிற ஒரு பிகஸ்டான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்த்லி பென்ஷனை வந்துட்டு 5 மடங்காக உயர்த்தி தரணும். மினிமம் மந்த்லி பென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா 5 மடங்காக உயர்த்தி தரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய மினிமம் மந்த்லி பென்ஷன் அப்படின்னா எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1000 ரூபாய். ஸோ உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட், அதாவது பென்ஷனில் வச்சிருக்கிற சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும்போது மினிமம் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மினிமம் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 5 மடங்கு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் பலதரப்புப்பட்ட மக்களும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரூல்ஸை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறவங்க 5000 ரூபாய் வரைக்கும் மந்த்லி பென்ஷன் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்டான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு பிக்கஸ்டான ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 1000மோ 1500 ரூபாயும் மந்த்லி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பென்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் நடைமுறைக்கு வந்ததுன்னா 5000, 1500, 6000 அந்த மாதிரி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா PF ஓட உச்ச வரம்பு, அதாவது PF பணம் வந்து நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்னா நம்மளோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,000க்கு உள்ளே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து இப்போ வந்து ரூல்ஸ் இருக்குது. இந்த 15,000 அப்படிங்கிற இந்த உச்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 21,000 இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் தாக்கலில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இந்த லிமிட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா 21,000 ரூபாய் வரைக்கும், அதாவது உங்களோட சேலரியில் பேசிக் ப்ளஸ் டிஏ இந்த ரெண்டையும் கூட்டும் போது 21,000 21,000க்கு கீழே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து PF வந்து இனிமேல் டெபிட்டட் பண்ணுவாங்க, உங்களுக்கு பென்ஷனை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு சேவிங்ஸுக்கு உள்ள வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் தாக்கல் வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். இன்கேஸ் இந்த மந்த்லி பென்ஷன் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பென்ஷன் 1000 ரூபாயிலேருந்து 5000 இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்ததுக்கு அப்புறமா எந்தெந்த ரூல்ஸ் எல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கு வரல அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபியூச்சரில் அப்டேட் வந்து பண்ணுறேன். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.